ஆழியா, நான் சாப்பிட போறேன், நீயும் வரியா?
ஆழியா, உனக்கு மட்டும் தான் சமைச்சு வச்சிருக்கேன், நீ போய் சாப்பிடு.
ஆ ஆ.
இன்னைக்குன்னு பார்த்து உப்புமா வேற லெவல், செம்ம டேஸ்ட்.
உப்மாவா? நான் கூட சாம்பார் சாதம் சந்தோஷப்பட்டேன். அதை நீயே சாப்பிடு. ஆ, எப்படி சாப்பிட்ற நானும் பார்க்குறேன். தலைவன் வந்துட்டான்ல.
ஐயோ ஆழியா,
ஆஹா, இன்னைக்கு காட்டுவோம் நானா சூப்பரா சாப்பிட்றானே.
ஆழியா
சொல்லுங்க மம்மி.
அங்க பாரு.
ஐ, டிஸ்கவரி சேனல் பா, மாதாதுங்கப்பா.
நான் எப்படிம்மா மாத்துவேன்?
ஆழியா, சேனல் மாத்து, சேனல் மாத்து.
மா இருங்கம்மா. பா, எப்படிப்பா இதெல்லாம் சாப்பிட்றாங்க?
அதாம்மா எனக்கும் தெரியல, எப்படிதான் இதெல்லாம் சாப்பிட்றாங்களோ.
ஆழியா, உனக்கும் சேர்த்து தான் சமைச்சு வச்சிருக்கேன், போய் சாப்பிட்டு போ.
சரிம்மா சரிம்மா.
உனக்கும் சேர்த்து தான் சமைச்சு வச்சிருக்கேன், போய் கொட்டிக்கோ.
இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. இப்போ எதுக்கு?
அப்பப்பா மாதாதீங்கப்பா.
போ சாப்பிடு போ.
நீ வாடா குட்டி, காட்டுவோம் நான் காலை வெட்டி நான் சமைச்சு கொடுக்குறேன். ஆழியா, ஆழியா,
என்னப்பா?
என் ஃபோன் எங்க?
தெரியலையே.
நீ தானே உங்க அம்மா கிட்ட பேசணும் எடுத்துன்னு போன, எங்க என் ஃபோனு?
அம்மா இங்கே தானே இருக்காங்க, நான் எதுக்கு அவங்களுக்கு ஃபோன் பண்ணணும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, என் ஃபோன் எனக்கு இப்போ வேணும்.
அங்கதான் டேபிள் மேல இருக்கு, எடுத்துக்கிறீங்களா ஆழியா?
ரெண்டு பேரும் இங்கே தானே இருக்கீங்க, அப்படியே பேசிக்க மாட்டேங்கிறீங்க.
அது பேச முடியல தானே உன்னை கூப்பிட்டு பேசுறேன்.
ஷோ
ஆழியா, சுடு தண்ணி காஞ்சிருச்சு, போய் குளி.
நான் ஆல்ரெடி குளிச்சிட்டேம்மா.
இரு.
காலையில இருந்து உட்காந்துக்கிட்டு தண்ணி காஞ்சிருச்சு, போய் குளின்னு சொன்னேன்.
சரி
ஏய், எங்க போற?
குளிக்க
அவ குளிக்க சொன்னது ஒன்றும் இல்லை. என்ன
தெரியுது இல்ல, ஏன் ரெண்டு பேரும் கால இருந்து கடுப்பேத்திட்டு போங்க குளிக்க.
பார்த்துட்டியாம்மா? ஆழியா, வரும்போது ஈவினிங் ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
ஆமாப்பா, எனக்கு ஐஸ்கிரீமும் சாக்லேட்டும் வேணும்.
ஆ, வேற ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
அதான் சொன்னேனேப்பா, ஐஸ்கிரீமும் சாக்லேட்டும்.
ஆழியா.
சரி சரி, ஐஸ்கிரீம் வேணாம்ப்பா, பிஸ்கெட் வாங்கிட்டு வாங்க.
எதுவும் வேணாம், போ சொல்லு.
கேட்டுச்சாப்பா?
கேட்டுச்சு கேட்டுச்சு. இதை முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே. ஐஸ்கிரீமும் இல்லை, சாக்லேட்டும் இல்லை.
என்னது, ஐஸ்கிரீமும் இல்லை சாக்லேட்டும் இல்லையா? இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்காக என்ன வச்சு விளையாடிட்டு இருக்காங்க? நாம இவங்களை வச்சு விளையாடுவோம். மம்மி, அப்பா என்ன தெரியுமா சொன்னார் உன்னை பத்தி?
என்னடி சொன்னாரு?
ஐஸ்கிரீம் வாங்கி தரியா?
வாங்கி தரேன் சொல்லு, என்ன சொன்னாரு?
அது வந்துமா,
சரி, இப்படியே இருந்தா அப்படியே வாங்க, ஒரு படத்துக்கு போயிட்டு வருவோம்.
அப்பா, என்ன படம்பா?
ஈஸ்வரன்.
மாஸ்டர்.
படத்துக்கு கூப்பிட்டது நானு, ஈஸ்வரன் தான் போறோம்.
உங்க கூடலாம் வரேன்னு சொன்னதே பெரிய விஷயம். மாஸ்டர் தான் போறோம்.
ஈஸ்வரன்.
ஏய் மாஸ்டர்.
ஈஸ்வரன்.
மாஸ்டர்.
அப்பா, அம்மா என்ன பண்றீங்க?
ஈஸ்வரன்.
மாஸ்டர்.
நான் போய் பூமி படமே பார்த்துட்டு வந்துட்டேன், இன்னும் பேசிட்டு இருக்கீங்க அப்பா.
ஏய், நான் அழிக்க வந்த அசுரன் இல்ல, காக்க வந்த ஈஸ்வரன். ஈஸ்வரன் தான் போறோம்.
வாத்தி ரைடு, வாத்தி ரைடு, வாத்தி ரைடு. மாஸ்டர் தான் போறோம்.